எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை கோகர்ணன். முதல்ல நம்ம பாகவத கதையில வர கதைங்க இது. துங்கபத்ரா நதிக்கரையில ஆத்மதேவன் அப்படிங்கிறவரும் அவங்க வைஃப் துந்துலியும் இருக்காங்க. ஆத்மதேவன் ரொம்ப பக்தி, ரொம்ப பொறுமைசாலி. ஆனா துந்துலி அப்படி இல்லைங்க. ரொம்ப ஒரு மாதிரி புருஷனையே மதிக்காம ஒரு மாதிரி பேசுறது இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இருந்தாலும் இவர் ரொம்ப சாந்தமாக தன்னுடைய ஒய்ஃப் கூட இருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரு குறை என்னன்னு கேட்டால் குழந்தைங்க இல்லை. அப்போ என்ன பண்ணுறார் ஆத்மதேவன், காட்டில் போய் கொஞ்ச நாள் நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கலான்ட்டு போகிறப்ப அங்கே ஒரு முனியை பார்க்குறார். அவர் ரொம்ப தபஸில் வல்லவர். அவர் என்ன சொல்கிறார், அவர்கிட்ட நம்ம ஆத்மதேவன் கேட்குறார், எனக்கு குழந்தைங்க இல்லைன்னு சொல்லும்போது அந்த முனி வந்து திவ்ய திருஷ்டியில பார்த்துட்டு சொல்றார், இந்த பாருப்பா, தசரத மகாராஜாவே புத்திர சோகத்தால துக்கப்பட்டார் அல்லவா, அந்த மாதிரிதான் உங்களுக்கும் அப்படி இருக்கு. அதனால உங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கிறதே நல்லது. நீங்க உங்களுடைய கடைசி காலம் வர்றப்ப நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு கடவுள்கிட்ட ஐக்கியமாகறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்றார். இருந்தாலும் ஆத்மதேவன் திரும்பி திரும்பி கேட்கறதுனால அவரு ஒரு அனுகிரகம் பண்ணி ஒரு மாம்பழத்தை கொடுக்குறாரு. மாம்பழத்தை கொடுத்துட்டு என்ன சொல்றாரு, இது உன் வைஃப் கிட்ட கொடுங்க, ஆனால் ரொம்ப பக்தி சிரத்தையா இருக்கணும், ஒரு வருஷ காலம் நல்லா பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணி இருந்தீங்கன்னா நல்ல ஒரு குழந்தை வரும்னு சொல்றாரு. நம்ம ஆத்மதேவன் அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு வந்துட்டு துந்துலி கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா துந்துலி என்ன பண்றாங்க அவங்க ஒய்ஃபு, நான் இதை சாப்பிட்டேன்னா இந்த காலத்துல பெண்கள் நினைக்கிற மாதிரி என்னோட அழகு போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. தங்கச்சி வந்து என்ன சொல்றாங்க, நான் வந்து இப்ப கர்ப்பவதியா இருக்கேன், என்னோட குழந்தை பிறந்த உடனே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றேன், அதுக்கு பதிலா ஒரு கொஞ்சம் பணம் மட்டுக்கும் கொஞ்சம் பொன் மட்டுக்கும் என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்துருங்கன்னு. இப்ப நடக்கிறதெல்லாம் அப்பவே நடந்திருக்குங்க, குழந்தைய விற்கிறது. அப்போ ஓகேன்னு சொல்றாங்க நம்ம துந்துலியும். ஆனா துந்துலி கிட்ட இருக்கிற மாம்பழத்தை என்ன பண்றாங்க, தன் வீட்டுல வளர்ற பசுமாடுக்கு கொடுத்துட்றாங்க. ஒரே டைம்ல துந்துலியோட தங்கையும் கர்ப்பவதியா இருக்கிறவங்க குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு துந்துகாரின்னு பேர் வைக்கிறாங்க. நம்மளுடைய பசுமாடு ஒரு கண்ணு ஈனுது. அது வந்து பசு கண்ணு கிடையாதுங்க, மனுஷ குழந்தை. இது எப்படி சாத்தியம்னு கேட்காதீங்க, இது கதையில வர்றதுங்க. ஆனா அந்த குழந்தைக்கு வந்து காது மட்டுக்கும் நம்ம பசு காது மாதிரி வருது. அதனாலேயே ஆத்மதேவன் என்ன பண்றாருன்னு கேட்டா, கோகர்ணன், கர்ணன்கிறது வந்து காது, கோங்கிறது வந்து பசு. அப்போ பசுவின் காது இருக்கிறவன் அப்படிங்கிற அர்த்தத்துல கோகர்ணன் பேர் போட்டு வளர்த்துறாங்க. கோகர்ணனும் இந்த துந்துகாரி அந்த அவங்க தங்கைக்கு பிறந்த குழந்தையும் ஒன்றா வளர்றாங்க. ஆனால் கோகர்ணன் ரொம்ப அவங்க அப்பா மாதிரியே, அப்பா கேரக்டர் மாதிரியே இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளோ பாசமாகவும் வளர்றாங்க. ஆனால் நம்மளுடைய துந்துக்காரி ரொம்ப மோசமாக வளர்றான். என்ன சொல்றதுங்க, ஒரு அனுசரணை இல்லாமல் ரொம்ப கெட்ட கெட்ட செயல்கள் செய்யறான். அப்போ இதை பார்த்து ஆத்மதேவன் ரொம்ப துக்கப்படுறார் அவங்க அப்பா. அப்போ நம்ம கோகர்ணன் என்ன சொல்றார், அப்பாவுக்கு சாந்தம் பண்ற மாதிரி, அப்பா நீங்க வந்து காட்டுக்கு போய் உங்களுடைய கடைசி காலத்தை கழிச்சு நீங்க கடவுள்கிட்ட நல்ல தியானம் பண்ணி நல்லா நல்ல மோட்சகதியை அடைங்கன்னு தன்னுடைய அப்பாவுக்கு ஒரு நல்வழி காட்டுறார் கோகர்ணன். அதே மாதிரியே ஆத்மதேவன் போறார், அவர் சித்தி அடையிறார், நல்லா சிவபதம் அடையிறார். இங்க என்ன நடக்குதுன்னா, துந்துகாரி ரொம்ப கொடுமை பண்றது பண்ணி பண்ணி தன்னுடைய அம்மா இதெல்லாம் பார்க்க முடியாம துந்துலி என்ன பண்றாங்க, கிணத்துல விழுந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, இறந்துடுறாங்க. அப்ப சூசைட் பண்றவங்களுக்கு வந்து நல்ல மோட்சம் கிடைக்காது அல்லவா? அது அப்படியே இருக்கு. இந்த துந்துகாரி வந்து ரொம்ப இந்த பரத்தை பெண்கள், இந்த வேஷ்ய பெண்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பெண்கள் கிட்ட போய் அந்த பெண்களே துந்துகாரிய தீ வச்சு எரிச்சிடுறாங்க. இதுவும் நம்ம இந்த கலிகாலத்துல நடக்கிற மாதிரியே அந்த காலத்துல பாகவத புராண காலத்திலேயே நடந்திருக்கு. அப்படி துந்து காரியும் இறந்துடுறாங்க. அப்போ துந்துலிக்கும் துந்துகாரிக்கும் அம்மாக்கும் மகனுக்கும் ஒரு நல்ல மரணம் இல்லாததுனால இவங்க ரெண்டு பேரும் ஆத்மாவும் சாந்தி அடையிறதுக்காக இவர் என்ன பண்றார், கயாக்கு போய் சார்த்தம் பண்ணலான்ட்டு நம்மளுடைய கோகர்ணன் போறார், தன்னுடைய அண்ணாக்கும் தன்னுடைய அம்மாக்கும் பண்றதுக்கு. ஆனால் அப்போ ஒரு அசரீரி கேக்குது, இல்லப்பா உங்க அம்மாக்கும் உங்களுடைய அண்ணனுக்கும் நல்ல கதி வரணும்னா நீங்க பாகவத மகா புராணத்தை 7 நாள் உங்க வீட்டுல பாராயணம் பண்ணுங்க, நிறைய பேரை கூப்பிட்டு இதை கேட்க வையுங்க, அவங்க ரெண்டு பேருக்குமே நற்கதி கிடைக்கும். இந்த மாதிரி துர் ஆத்மாக்கள், அதாவது மரணம் வராம தனக்குத்தானே மரணத்தை ஏற்படுத்தி கொள்கிறவங்களுக்கு அந்த ஆத்மா போய் சாந்தி அடையணும் அப்படின்னா இந்த மாதிரி பாகவத மகா புராணம் 7 நாள் கேட்டால் அந்த பலன் கிடைக்கும்னு சொல்லி நம்ம கோகர்ணன் பண்ணி பண்ணி அவங்க அம்மாக்கும் அண்ணனுக்கும் ஒரு Mukti கொடுத்ததாக பாகவத புராணம் சொல்லுதுங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். கோகர்ணன் அவங்களுடைய கதை. இது வந்து பாகவதத்துல வந்த ஒரு கதைங்க. இதே மாதிரி இன்னொரு கதையாகவும் நாளை பார்க்கலாம். Okay, bye, thank you.